பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வுகளை காண்க. X cos y பெருக்கல் dy is equal to e power x பெருக்கல் x log x plus ஒன்று dx. First நாம வந்து கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். இங்கே நம்ம வந்து பார்க்கும்போதே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா x தனியாக y தனியாக நம்மளால பிரிக்க முடியும்னு தெரியுது. ஸோ நாம மாறிகளை பிரித்தெடுத்தல் முறையில் தான் வந்து இந்த கணக்கு தீர்வு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கு எழுதிக்கலாம். X cos y பெருக்கல் dy is equal to e power x பெருக்கல் x log x plus ஒன்று dx. இப்போ ரெண்டு பக்கமும் என்னது எக்ஸால் வந்து டிவைட் பண்ண போகிறேன். ஸோ டிவைடட் பை x பண்ணும்போது என்ன கிடைக்கும்? இங்கே வெறும் cos y dy அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது e power x இருக்கும். எக்ஸை வந்து என்னது இங்கேயே டிவைட் பண்ணிடுறேன் டேரெக்டாக. ஸோ டிவைட் பண்ணும்போது என்னது இந்த டைமில் எக்ஸ் போயிடும். ஸோ அதனால் என்னது இது வெறும் log எக்ஸாக மாறி இருக்கும். இந்த டைமில் மட்டும் தான் என்னது எக்ஸ் இருக்கும். ஸோ ஒன்று பை எக்ஸ் dx. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேஷன் எடுக்கிறேன். So integral of cos y dy is equal to integral of e power x log x plus one by x dx. இங்கே நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா இன்டெகிரல் e power x பெருக்கல் f of x plus f dash of x dx is equal to e power x f of x plus c அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த log x தான் நம்மளுடைய f of x. இங்கே f of xங்கிறது என்னது நம்மளுடைய log x. Okay, f dash of xங்கிறது என்னது அதனுடைய differentiation. So log x differentiate பண்ண நமக்கு ஒன்று பை எக்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த டைமுக்கு நாம வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிட்டா நமக்குடைய சொல்யூஷன் என்ன மாதிரி கிடைக்கும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், அதாவது காசை இன்டெகிரேட் பண்ணால் நமக்கு sin y கிடைக்கும். This is equal to இங்கே இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் நமக்கு என்னது e power x. Okay, f of xங்கிறது என்னது நம்மளுடைய log x. Okay, plus c. So இதான் நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்குக்கும் என்னது நமக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். இதுவும் ஒரு வகைக்கெழு சமன்பாடு. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு tan y dy by dx is equal to cos of x plus y plus cos of x minus y அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கும்போது என்னது நமக்கு சிம்பிளான கணக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. ஓகே, நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது cos of a plus b cos of a minus b அப்படின்ட்டு அந்த ஃபார்முலா நான் கொடுத்துக்கிறேன் நான். இப்போ அதை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கு எழுதிக்கலாம். இங்கே tan y dy by dx is equal to cos of x plus y plus cos of x minus y. Okay, so நமக்கு cos of x plus y னா என்னன்னு தெரியும் நமக்கு, cos x cos y, அதை எழுதிக்கலாம். So cos x cos y, okay, minus sin x sin y.
Cos of x minus y அப்படிங்கிறது என்னது? அது cos x cos y plus sin x sin y. இந்த மைனஸ் sin x sin ஒய்யும் இந்த plus sin x sin ஒய்யும் நமக்கு கேன்சல் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் பேலன்ஸ் என்ன இருக்கும் இங்கே? இது cos x cos y, இது plus cos x cos y. அப்போ ரெண்டு cos x cos y. இங்கே என்ன இருக்குது? Tan y dy by dx. Okay, so இப்போ வந்து என்னது, y எல்லாம் இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸோ இங்கே tan y. Okay, இது வந்து என்னது, இந்த cos y இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது, ஒன்று பை cos y, அதுக்கப்புறம் dy. This is equal to இங்கே என்னது, ரெண்டு cos x, இந்த dx இந்த பக்கம் வந்துடும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது, இதை கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து இங்கே tan y, இது வந்து என்னது நமக்கு சீக்கன் y, ஒன்று பை காசுங்கிறது சீக்கன் பெருக்கல் dy is equal to ரெண்டு cos x dx. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் இன்டகிரேஷன் எடுக்கலாம். So integration of tan y secant y dy is equal to integral ரெண்டுங்கிறது என்னது, மாறிலி, அதை வெளியே எடுத்துக்கலாம். So cos x dx plus c. Okay, நமக்கு integration of tan y secant y அப்படிங்கிற என்னன்னு தெரியும் நமக்கு, சீக்கன் y அப்படின்னு தெரியும். So this is equal to ரெண்டு இன்டர்வல் ஆஃப் cos எக்ஸ்ங்கிறது என்னது நமக்கு sin x அப்படின்னு தெரியும், plus c மாறிலி. ஸோ இதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.